திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசங்களில் அதிகப்படியான பாவத்திற்கு இடம் கொடுக்கக்கூடிய காரியங்கள் சட்டமாக அங்கீகரிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டு வருகிறது ஒரு வேதனையான காரியம். இந்த வகையிலே அநேக நாடுகளில் ஓரின சேர்க்கையானது சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் தற்போது தாய்லாந்திலும் இதை சட்ட மசோதாவாக நிறைவேற்றி இருக்கிறது அந்த நாட்டு நாடாளுமன்றம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கடந்த நாளிலே தன்பாலின திருமணத்தை அங்கீகரிப்பதற்காக மசோதா நிறைவேற்றப்படுவதற்காக அதற்கென்று வாக்கெடுப்பு நாடாளுமன்றத்தில் எடுக்கப்பட்ட பொழுது 415 உறுப்பினர்களில் 400 பேர் இதற்கு ஆதரவாக வாக்களித்து தெற்காசியாவிலேயே இந்த சட்டத்தை முதல் முதலாக நிறைவேற்றிய நாடாக தாய்லாந்து அதை குறித்த செய்தி வெளியாகி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது ஒரு வேதனையான காரியம். ஏனென்றால் சோதோம் கொமோரா பாவம் என்பது ஒரு மிகப்பெரிய தேவனுடைய அழிவை தேசங்களில் கொண்டு வரக்கூடிய ஒரு பாவம். இந்த பாவம் சோதோம் கொமோராவில் இப்படிப்பட்ட பாவத்தின் நிமித்தமாகவே அது அழிவுக்கு நியமிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். ஆகவே வேதத்தின்படி இந்த தன்பாலின அல்லது ஓரின சேர்க்கையை அங்கீகரிக்கிற எந்த நாடாக இருந்தாலும் அது தேவ கோபாக்கினைக்கு தப்ப முடியாது என்பது முக்கியமான ஒரு காரியம். தேவ பிள்ளைகள் இதை உணர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும். எந்த ஒரு தேசத்திலும் இப்படிப்பட்ட தவறான காரியங்களுக்கு மக்களை பாவ சாபங்களுக்கு தேவ கோபாக்கினைக்கு உட்படுத்துகிற சட்டங்கள், முறைகேடான காரியங்கள் தேசங்களில் அமுலுக்கு கொண்டு வரப்படாதபடி கர்த்தர் தடுத்து நிறுத்த நம்ம ஜெபிக்க வேண்டும். இந்த வகையிலே தாய்லாந்து தேசத்திலே இனி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இப்படி தன்பாலின திருமணத்தை செய்து கொள்ளலாம், அவர்களுக்கு எல்லா அடிப்படை உரிமைகளும் வழங்கப்படும் என்று சட்டப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல மற்ற நாடுகளிலும் இப்படிப்பட்ட தவறான சட்டங்கள் இயற்றப்படாதிருக்க, நிறைவேற்றப்படாதிருக்க தலைமையில் உள்ளவர்கள் இப்படி தவறான காரியங்களுக்கு ஒருங்கிணைந்து இதற்கு ஆதரவு தெரிவிக்காமல் இதை தடை செய்ய நம்ம ஜெபிக்கலாம். கர்த்தருடைய இரக்கம் மகா பெரிய இரக்கம். அவருடைய இரக்கத்திற்கு தாண்டி இன்றைக்கு தேவ கோபாக்கினியை வரவழைக்கக்கூடிய பாவங்களை ஜனங்கள் செய்கிறபடியினாலே தேசங்கள் அழிவுக்கு நியமிக்கப்படுகிறது. ஆகவே இதை தடை செய்யும்படியாகவும் மட்டுமல்ல, வரும் நாட்களில் பிற நாடுகளிலும் இதற்கு துணை போகாதிருக்க, ஏற்கனவே எந்தெந்த நாடுகள் இதற்கு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறதோ அதெல்லாம் தடை செய்து இந்த பாவம் தேசத்தில் தேசங்களில் அங்கீகரிக்கப்படாமல் தேவ கோபாக்கினைக்கு தப்பி மீட்கப்பட நாம் கருத்தாய் ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தேசத்தில் தேசங்களில் உம்முடைய கோபாக்கினையை கொண்டு வரக்கூடிய ஆண்டவரே, சோதோம் கொமோரா பாவத்திற்கு ஒத்த ஆண்டவரே, சோதோம் கொமோராவிலே கடந்த ஆண்டவரே காலங்களிலே அழிவினை கொண்டு வந்த இந்த ஓரின சேர்க்கை என்கிற இந்த பாவத்தை சட்டமாக இயற்றி மக்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து அதன் மூலமால் தேசத்தில் தேசங்களில் உம்முடைய கோபாக்கினையை கொண்டு வர காரணமாக இருக்கிற ஒவ்வொரு தேசத்தின் அதிகாரத்தில் உள்ளவர்களுக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாடும் இப்படிப்பட்ட பாவத்தை சட்டமாக இயற்றி அங்கீகாரம் கொடுத்து தாங்களே மக்களை பாவத்திற்கு தள்ளுவதை நாங்கள் பார்க்க முடிகிறது. இது நிமித்தம் உம்முடைய கோபம் தேசங்களில் கடந்து வராதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆண்டவரே பாவமானது பிற தேசங்களிலும் சட்டமாக இயற்றப்படாதபடி நீங்க அவைகளை தடை செய்யுங்கப்பா. இந்த தாய்லாந்து தேசத்துல கூட இந்த சட்டத்தை திரும்ப பெற நீர் கிரியை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இதன் நிமித்த மக்கள் வழி விலகி போய் ஆண்டவரே பாவங்களை செய்து ஆண்டவரே தேசத்தில் தேவ கோபாக்கினை வராதிருக்க ஆண்டவரே அப்பா உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உங்க கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். பிற நாடுகளிலும் எந்தெந்த நாடுகள் இதை அங்கீகரித்திருக்கிறதோ ஏற்கனவே அதெல்லாம் இந்த சட்டத்தை தடை செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த அங்கீகாரத்தை ரத்து செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல்லுவோம் ஒருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.